வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் ஒரு சிறப்பு பதிவாக july மாதத்தில் கிரகங்களோட பலன்கள் எப்படி இருக்க போகுது நம்மன்றதை பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு மாதத்தின் கிரக அடைவுகள் பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல ராகு பகவான், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய், பத்தாம் இடத்துல குரு பகவான், பதினோராம் இடத்தில் சூரியன் சுக்கிரன், பனிரெண்டாம் இடத்தில் புதன் பகவான். இதுதான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த july மாதத்துல கிரக அடைவுகள். இந்த கிரக அடைவுகள் மிக சாதகமான பலனை தான் கொடுக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய ஒரு வாழ்க்கை நடைமுறையை பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசிப்ளினாக இருப்பாங்க. எப்போதுமே பார்த்திங்கன்னா பழக்க வழக்கங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும், இதில் இருந்து இப்படியும் விலக முடியாது அப்படியும் விலக முடியாது அப்படின்னு ஒரு ஒரு டிசிப்ளினான ஒரு வாழ்க்கையவே நடந்து வந்துட்டுருக்கிறீங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். இதில் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சறுக்கல்கள் கடந்த ஒரு ஆறு மாத காலமாக இருந்துட்டு தான் இருக்குது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. எப்படி எப்படிலாம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்களோ அந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரம். கடன் வாங்காமல் இருக்கணும்னு நினச்சிங்க, அதனால் உங்களுக்கு செய்யவே முடியல. கடனோடையே தான் இப்போ வாழக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதே மாதிரி சுற்றி இருக்கிறவர்களோட ரொம்ப அன்போடு பழகணும். அவங்களால எந்த விதமான ஒரு மனம் நோகும்படியாக நம்ம எதுவுமே பேசக்கூடாதுன்னு நீங்கள் உங்களுடைய நடைமுறையே பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனாலும் கடந்த ஒரு வருட காலமாக பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களோட எப்போதுமே எரிஞ்சு எரிஞ்சு பேசுகிறது, ஒரு கோபத்தோடு பேசக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்க இந்த சிம்மராசி என்பர்கள். அதுதான் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு மேலாக உங்களுடைய உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை பார்த்திங்கன்னா எதிர்மறையாக நடந்துட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த july மாதத்தில் மிகப்பெரிய ஒரு சாதகமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசி அதிபதி அந்த சூரியன் ஆகப்பட்டவர் மாதத்தின் முற்பகுதியிலேயே பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கிறார். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு தொழில் சம்பந்தமான அபிவிருத்திகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் அந்த தொழிலில் கிடைக்கக்கூடிய அந்த வருமானமாகப்பட்டது கடனில் தான் போயிட்டு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் நான் சொல்லக்கூடிய அந்த பரிகாரங்களை செஞ்சு நிறைய பேர் நீங்கள் கால் பண்ணுறீங்க. எனக்கு நீங்கள் சொன்ன அந்த பரிகாரங்களை செஞ்ச மேடம், இப்போ எனக்கு தொழில் பரவாயில்லாமல் இருக்குது, ஆனாலும் இப்போதைய நிலவரம் எனக்கு எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறீங்க.
அந்த மாதிரி தான் இந்த july மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சக்ஸஸை கொடுத்துட்ருக்குதுன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு தொழிலிருந்து வருமானம் வந்துட்டுருக்குது. அந்த வருமானம் கடனை மட்டும் அடையக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இன்னும் ஒரு மூணு மாதம் பொறுத்துக்கோங்க. இந்த சிம்மராசி என்பவர்கள் முழுமையான ஒரு கடனும் அடைஞ்சக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதற்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு கூட உங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும். நிறைய ஒரு மனம் நோகும் விஷயம்லாம் இருந்திருக்கும் இந்த சிம்மனா சிம்மராசி அன்பர்களுக்கு. அதையெல்லாம் மீண்டு வந்துட்டீங்க. இப்போ கடனை அடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இதை ஒரு தைரியத்தோட ஒரு முயற்சியோட பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியும் அந்த பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாத்துலேயுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருந்து கடந்த ஒரு ஒரு வருடத்திற்கு மேலாக அந்த குடும்பத்துல மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏண்டா நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு வருடமாக கல்யாணம் ஆனவங்களே பிரியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அந்த அளவிற்கு கேது பகவான் அந்த குடும்ப சூழ்நிலையில ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா என்னைக்கு உங்களுக்கு அந்த குருவோடைய பெயர்ச்சி நடந்ததோ அந்த குரு பகவானின் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய குடும்பஸ்தானத்துல விழறதுனால அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதுலேயும் உங்களுடைய அந்த குடும்ப ஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. மாதத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கே வரார். அந்த ராசி அதிபதி இரண்டாம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசிக்கே புதன் பகவான் வருவதனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த குடும்பம் சம்பந்தமான சில பிரிவினைகளிலிருந்து மீண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. எவ்வளோ பிரச்சனைகளை அதனால சந்திச்சிருப்பீங்க. யார் யாரெல்லாமோ நம்மளையே ஒரு காரி துப்பாத குறையா அந்த அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி யாரோ தெரியாத ஒரு முகம் தெரியாத நபர்கள்லாம் அந்த குடும்பத்திற்கு சொந்தக்காரர்கள் சொல்லி வந்து உங்களை அவமானப்படுத்திட்டு போயிருப்பாங்க. அந்த அளவிற்கு அந்த குடும்பத்தினால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அந்த குடும்பம் சம்பந்தமா இப்போ கல்யாணம் ஆன, அதாவது ஒரு வருடத்திற்கு முன்னாடி கல்யாணம் ஆன அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள். இப்போ ஒரு மனைவி ஒரு உங்களை பார்த்து அந்த திருமண உறவு ஏற்படுதுன்னா அந்த மனைவியின் மூலமாக அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே உங்களுடைய லைஃப்ல இன்டர்ஃபேர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நிலைமையா இருந்திருக்கும். ஐயோ இது என்னடா இது நம்மளுக்கு ஒரு புது கதையா இருக்கு, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையெல்லாம் நம்ம இது வரைக்கும் சந்தித்தது இல்லையே அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு புது உறவினர்களுடைய ஒரு உளைச்சல்கள் வாழ்க்கையில ஜாஸ்தியாக ஆயிடுன்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு அந்த குடும்பத்தின் மூலமாக சந்தோஷத்தை இழந்த அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த july மாதம் உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சிம்மராசி அன்பர்கள், வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகளை விட அந்த மேலதிகாரிகள் மூலமாக சில தொந்தரவுகள் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த சூரியனாகப்பட்டவர் மாதத்தின் பிற்பகுதியில் பரி பனிரெண்டாம் இடத்திற்கு வருவதனால அந்த மேலதிகாரிகளுடைய தொந்தரவுகள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும் விதமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அவர்களை எதிர்த்து பேசாதவாறு, ஏன்னா உங்களுடைய வாக்கு ஸ்தானத்தில் அந்த கேது பகவான் இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது எதிர்த்து பேசுனீங்கன்னா உங்களுடைய வேலை உடனே கிழிக்கப்படும். அந்த அளவிற்கு இந்த மாதம் கிரகங்கள் வேலை சம்பந்தமாக சாதக ரீதியாக இல்லை. ஏதாவது சின்னதாக ஏதாவது பேசுனீங்கன்னா டப்புன்னு உங்களுடைய வேலையை கிழிச்சிடுவாங்க. அதனால் அந்த அளவிற்கு எதுவும் எதிர்த்து பேசாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் கழித்து அடுத்த மாதம் சரியாயிடும். இல்லை மேடம், நான் இப்போ தான் வேலையை விட்டேன், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறேன், நான் இப்போ தான் வேலையை விட்டேன், இந்த மாதிரியான பிரச்சனை எனக்கு நடந்துருச்சு, நான் இப்போ என்ன பண்ணுறது தெரியலையே, வேலையும் விட்டாச்சு, அடுத்து நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஒரு மாதத்தை விட்டுருங்க. july விட்டுட்டு ஆகஸ்டில் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. வெளிநாடு வாழ் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அங்கே வேலை செஞ்சிட்ருக்கிறேன், படிச்சுக்கிட்டும் இருக்கிறேன், இந்த படிப்பின் மூலமாக எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கே படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா படிப்பு முடிச்சுட்டு இங்கே இந்தியாவுக்கு வந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். இல்லை அங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் அங்கே உங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்காத ஒரு நேரமாக இருக்கும். அதனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், படிப்பிற்காக செல்லக்கூடியவர்கள் படிப்பை முடிச்சுட்டு இங்கே வந்துருங்க. இங்கே வந்து உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் july மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மிக சாதகமான மாதமாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தசாபுத்திகள் கொஞ்சம் தேவையில்லாத ஒரு மாற்றத்தை கொடுக்குதுன்னா அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தசாபுத்தி மூலமாக நான் இந்தியாவுக்கு வரலாமா, இல்லை எனக்கு ஏன்னா எனக்கு வீசா இருக்குது, இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்கு இருக்குது, இங்கே இருந்தே நான் வேலையை தேடலாமா அப்படின்னு கேட்கணும்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் தா தாராளமாக உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க அங்கே பல கிளைகள் ஆரம்பிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய தொழில் சிம்மராசி அன்பர்களுடைய தொழிலாகப்பட்டது நல்ல வளர்ச்சியை சந்திச்சிட்டு இருக்குது வெளிநாட்டில். அதனால இப்போ உங்களுக்கு அதில் ஒரு இடமாற்றம் செஞ்சு அந்த ஒரு வேற ஒரு பிரான்ச்சஸ்லாம் ஆரம்பிச்சிங்கன்னா இந்த july மாதம் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த மாதத்துல july மாதத்துல சிம்மராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு திருச்செந்தூர் முருகனை நல்லா வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மாதத்தில் திருச்செந்தூர் முருகன் வழிபாடும் உங்களுடைய ராசி அதிபதியான அந்த சிவன் வழிபாடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகளை தகர்த்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.